அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் லாபாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் நுழைவதால் எப்பேற்பட்ட மாற்றமானது நிகழ இருக்கிறது. கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சியை அள்ளித்தரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக, சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும், கடகராசிக்காரர்களுடைய தலைவிதியை மாறும் ஒரு தருணமாகவும் எப்படியெல்லாம் அமைய போகிறது என்பதை சுக்கிர பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சுக்கிரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் இருப்பது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே பல சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக, சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. தலைவிரி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார். இது மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் சுக்கிரன். ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு சனியை தவிர மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அது சுக்கிரனினுடைய அமைப்பு தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கூட பாருங்க. செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு என அனைத்து விதமான நிகழ்வுகளும் கனவில் காணாத அளவிற்கு மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்டவர் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த தருணத்துல நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரன் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது.
குறிப்பாக கனவிலும் நிலைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையினால் மிகவும் அதீதமான வலிமை நிறைந்த கிரகமாக சுக்கிரனை மாற்றுகிறாருங்க. சுக்கிரனின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பது சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது குரு சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயுடன் இணைவதால் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது. பெண் தன்மை கொண்ட சுக்கிரன் ஆண் தன்மைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயுடன் இணைவதால் குடும்பம் மிக சிறப்பான மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு சுக்கிர யோகம் உருவாகுவது போல் குரு மங்கள யோகமும் அது மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனவிலும் காணாத அளவிற்கு நினைக்காத அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாக, புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளும் குருவும் செவ்வாயும் சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன சுக்கிரனின் பார்வையில். எனவேதான் இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் நிலைத்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின், மேலும் குறிப்பாக சுக்கிர தசை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற புக்திகள் நடைபெறும் போது மிகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சுக்கிரனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் புக்திகள் நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே சமயம் குரு செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தலைவிதி மாறும் என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறார். சுக்கிர மகாதசை நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய வீண் விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. ஏனென்றால் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவுள்ளவராக சுக்கிரனை மாற்றுகிறாருங்க. சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய், புதன் போன்ற கிரகநிலைகளையும் மிக அற்புதமான வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய ஒன்றாக மாற்றுகிறாருங்க. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவேதான் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை ரீதியாக சரியான முதலீடும் திட்டமிடுதலும் மிக சிறப்பாக நடைபெறும். தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியில மிகப்பெரிய அளவுல நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுக தொல்லைகள் விலகும். திட்டமிட்டபடியே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் வித்யாகரராக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆறில் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம், பண்ணை நிலம் மற்றும் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பத்திலும் ஆறில் சுக்கிரனும் இருப்பது பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் தலைவிதி மாறக்கூடிய ஒரு நேரமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.